செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் இருபது. அங்கிள் அங்கிள், நாம இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கோம் என்று பிரதாபனின் கையை பிடித்து துள்ளிக்கொண்டு கேட்டாள் ஹரிணி. எல்லாம் நல்ல விஷயத்துக்கு தான். ஆனா இனி நீ இவரை அங்கிள்னு கூப்பிடக்கூடாது, அப்பான்னு கூப்பிடணும் என்று அருகில் நின்றிருந்த ராமநாதன் சொல்ல, அப்படியா என்று விழி உயர்த்தி பிரதாபனை கேட்டாள் ஹரிணி. மென் புன்னகை சிந்தியவன், உனக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படி கூப்பிடுறா பாப்ஸ் என்றான். என்ன தம்பி இது என்று ஊரிலிருந்து வந்திருந்த நீலகண்டன் ஆட்சேபனையாக கேட்க, என்னை எப்படி கூப்பிடணும்னு அவளுக்கா தோணணும், அவ விருப்பப்படி கூப்பிட்டுட்டு போட்டுமே விடுங்க என்றான் சுலபமாக. இங்கே இந்த பேச்சு ஓடிக்கொண்டிருக்க சற்று தள்ளி உஷா, ஜனனி, சுவாதியுடன் நின்றிருந்த ரஞ்சனாவோ எதிலும் பட்டுக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாள். அன்று நடந்த நிகழ்வின் தாக்கத்தில் அவனுக்கு சம்மதம் சொல்லியிருந்தாலும் இந்த சூழ்நிலையை எதிர்கொள்வது அவளுக்கு சற்று கடினமாகவே இருந்தது. அதுவும் பிள்ளைகளுடன் இன்னொரு மனம் என்று நினைக்கும் போதே நெஞ்சம் கசக்கி பிழிந்தது. கணவன் மனோகரன் நினைவில் வந்து அவள் மனதை மிகவும் சலனப்படுத்திக் கொண்டிருந்தான். சாரி மனோ என்று மனமாற அவனிடம் கேட்டு பார்த்து விட்டாள். ஆனாலும் மனம் சமன்பட மறுத்தது. ஆனாலும் நீங்களும் சாரும் சேர்ந்து எங்களுக்கு இப்படி ஒரு ஷாக்கை கொடுத்துருக்க கூடாது ரஞ்சிகா. ரெண்டு நாள் முன்னாடி சார் எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போறீங்கன்னு சொன்னதை இன்னும் என்னால நம்ப முடியல. ரஞ்சனாவின் மனநிலை புரியாமல் வியந்து சொல்லிக் கொண்டிருந்தாள் ஜனனி. ரஞ்சனா சம்மதம் சொன்னதுமே நாளை கடத்த விருப்பமில்லாமல் அவளிடம் பேசி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து விட்டான் பிரதாபன். இவ்வளவு அவசரமாவா என்று அவள் தயங்க, அவசியத்துக்கு அவசரப்படலாம் ரஞ்சனா, தப்பில்லை என்று சமாதானம் சொல்லிவிட்டு திருமண ஏற்பாட்டை ஆரம்பித்து விட்டான். ரஞ்சனா திருமண வேலைகளில் எதிலும் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். அவளுக்கு எடுத்து செய்யவும் ஆள் இல்லை. சம்மதம் சொன்னதுடன் அவனின் பக்கம் அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு தான் ஒதுங்கிக் கொண்டாள். ராமநாதன் விஷயம் தெரிந்து சந்தோஷம் கொண்டவர் பிரதாபன் கேட்காமலேயே உதவி செய்ய முன் வந்தார். இரண்டு வாரங்களில் கோவிலில் வைத்து தாலி கட்டி அப்படியே தங்கள் திருமணத்தை கையோடு பதிவு செய்ய பிரதாபன் ஏற்பாடு செய்திருக்க விஷயத்தை சொன்னதும் வந்தே தீருவேன் என்று கிளம்பி வந்துவிட்டார் நீலகண்டன். அன்று அழைத்து வந்தவரே அவரை அழைத்து வந்துவிட பிரதாபனின் உறவினராக உடன் நின்றார் நீலகண்டன்.
ரஞ்சனா பக்கம் ராமநாதனும் அவரின் மனைவியும் இருந்தனர். எல்லா ஏற்பாடும் செய்து இரண்டு நாட்களுக்கு முன்தான் உடன் பணிபுரிபவர்களுக்கு விஷயத்தை தெரிவித்தான் பிரதாபன். அவர்கள் அனைவருக்குமே அதிர்வுதான். திருமண அறிவிப்பு மட்டும் கொடுத்து வரவேற்றுவிட்டு மட்டும் பிரதாபன் சென்றுவிட அனைவரும் ரஞ்சனாவை சுற்றி வளைத்து கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருந்தனர். அவர்களுக்கு எப்பொழுதும் போல மௌனத்தையும் பதிலாக கொடுக்க முடியாமல் விலாவரியாக விளக்கவும் முடியாமல் ரஞ்சனாதான் தடுமாறி போனாள். அவர் அவர்களிடம் மாட்டிக்கொண்டு முழிப்பதை பார்த்து பிரதாபன் தான் மீண்டும் வெளியே வந்து வேலையை பார்க்க சொல்லிவிட்டு அவளை காப்பாற்றிவிட்டான். ஆனால் இன்று அவர்களிடம் சிக்கிக் கொண்டாள். ஜனனி வளவளவென்று கேள்வி கேட்க உஷாவும் அவளுடன் சேர்ந்து கொண்டாள். மகனை தோளில் சுமந்து மகளை கையில் பிடித்துக்கொண்டு நின்றிருந்த பிரதாபனை சுட்டிக்காட்டிய ரஞ்சனா, குழந்தைங்களுக்காக தான் இது என்று முடித்துக் கொண்டாள். அவர்களும் வந்ததிலிருந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். பிள்ளைகள் அவனுடனே ஒட்டிக்கொண்டு திரிந்தனர். ஹரிணி ஏதோ மழலையில் கேள்வி கேட்க அவன் சிரித்தபடி பதில் சொல்ல, என்னை எப்படி மறக்கலாம் என்பது போல அவனின் நாடியில் கை வைத்து தன்னை பார்க்க வைத்து பரத்தும் ஏதோ கேட்டுக்கொண்டிருந்தான். பிரதாபனும் கொஞ்சமும் முகம் சுளித்துக் கொள்ளாமல் புன்னகையுடன் பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் சிரிப்பதையே இப்போதுதான் பார்க்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு அதிசயமாக இருந்தது. அவனின் பார்வை பிள்ளைகளின் மீது பாசமும் கனிவுமாக படிந்திருந்தது. அதை கண்டவர்களுக்கு ரஞ்சனா சொன்னதில் இருந்த உண்மை புரிய அதற்கு மேல் அவர்கள் அவளை கேள்வி கேட்டு குடையவில்லை. அவர்களுடன் அவனை திரும்பி பார்த்த ரஞ்சனாவிற்கு அவள் சம்மதம் சொன்ன மறுநாள் நடந்தது நினைவில் வந்தது. அவளிடம் சம்மதம் கேட்டதுடன் நின்று விடாமல் மறுநாள் காலையில் வந்து ஹரிணியை பார்த்தவன் அவள் உடல்நிலை தேறி இருப்பதைக் கண்டு திருப்தி அடைந்துவிட்டு அவளை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டு பேச ஆரம்பித்தான். பாப்ஸுக்கு இந்த அங்கிளை பிடிக்குமா என்று பிரதாபன் கேட்டதும் ம் என்று வேகமாக தலையை அசைத்தாள் ஹரிணி. நானும் இங்க வந்து உங்க கூடவே இருந்தா பாப்ஸ் என்ன செய்வாங்க? அடுத்த கேள்வியை கேட்க ஹை ஜாலி என்று அவன் மடியில் இருந்து கீழே குதித்து அங்கே வேலை செய்வது போல அவர்கள் பேச்சை கவனித்துக் கொண்டிருந்த அன்னையிடம் ஓடியவள், அங்கிள் நம்ம வீட்டிலே இருக்க போறாராமா, அவர் இருந்தா உனக்கு ஓகேவா என்று கண்கள் விரிய ஆர்வத்துடன் கேட்டாள். நீ என்ன நினைக்கிற? அவள் மகளிடமே திருப்பி கேட்க, ஜாலியா இருக்கும், அங்கிள் கூட விளையாடுவேன், அவர் எனக்கு ஊட்டி விடுவாரு, அவர் என்ன ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு, நாம எல்லாம் சேர்ந்து ஜாலியா பீச்சுக்கு போய் விளையாடலாம் என்று குழந்தை அடுக்கிக் கொண்டே போனாள். மகள் என்ன சொல்வாளோ என்ற பயம் ரஞ்சனாவிற்கு அந்த கணம் அகன்றது.
அவளின் பார்வை பிரதாபனின் மீது படிய அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். குழந்தை விளையாட்டுத்தனத்துடன் சொன்னாலும் அவனை அவள் ஏற்றுக்கொண்டதே இருவருக்கும் நிம்மதியை தந்தது. அதன் பிறகு திருமண வேலைகளில் மலமளவென்று இறங்கிவிட்டான். அனைவரும் இப்பொழுது கோவிலில் இருந்தனர். அர்ச்சகர் அழைத்ததும் சன்னதி முன் சென்று நின்றனர். இப்போது பரத்தை லதா வாங்கிக் கொள்ள ஹரிணி அன்னையின் அருகில் நின்று கொண்டாள். ரஞ்சனாவிற்கு தங்க சங்கிலியால் தான் தாலியை கோத்து வாங்கி இருந்தான். இப்போது அதை பூஜையில் வைத்து கொடுக்க அதை வாங்கி அவள் கழுத்தில் போட்டான் பிரதாபன். தன் கழுத்தில் தாலி உரசிய நொடி ரஞ்சனாவின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வெளியேறியது. அவளிருந்த மனநிலையில் அலங்காரம் என்று கூட பெரிதாக எதுவும் செய்திருக்கவில்லை. மெல்லிய கரையிட்ட சேலை, பவுடர் பூசிய முகம், சிறிது பூ வைத்திருந்தாள். அலுவலகத்திற்கு செல்லும் பாவனைதான் அவளிடம் தெரிந்தது. அவள் கண்ணீரை கண்ட பிரதாபன் கைக்குட்டையை எடுத்து நீட்ட தலையை அசைத்து மறுத்தவள் விரலால் நாசூக்காக துடைத்து கொண்டாள். அவனும் கட்டாயப்படுத்தவில்லை. அதன்பின் அவனின் கவனம் பிள்ளைகளின் புறம் சென்று விட்டது. கையோடு பதிவு அலுவலகம் சென்று திருமணத்தை பதிவு செய்து கொண்டனர். எல்லாம் முடிந்து வீட்டிற்கு சென்றனர். பிரதாபன் இருந்த வீட்டிற்கு தான் முதலில் சென்றனர். அலுவலக நண்பர்கள் எல்லாம் வீட்டிற்கு வராமலேயே விடை பெற்றுக் கொண்டனர். ரஞ்சனா முதல் முறையாக பிரதாபன் வீட்டிற்குள் வந்திருந்தாள். அவளுக்கு அங்கே ஒட்ட முடியாமல் தடுமாற்றமாக இருந்தது. அவளை புரிந்து கொண்டவன், உட்காருங்க ரஞ்சனா, கொஞ்ச நேரத்துல அங்க போயிடலாம் என்று சோஃபாவை காட்டியவன் பிள்ளைகளை கார்பெட்டில் உட்கார வைத்து அவர்களுக்காக அவன் வாங்கி வந்திருந்த விளையாட்டுப் பொருட்களை கொடுத்து விளையாட சொன்னான். நீலகண்டன் திருமணம் நல்லபடியாக முடிந்த திருப்தியுடன் அப்படியே ஊருக்கு கிளம்பிவிட்டார். அடுத்து அவர்கள் அங்கேதான் செல்வார்கள் என்பதால் லதா ரஞ்சனாவின் வீட்டில் இருந்தார். கீழே அமர்ந்து விளையாடிய பிள்ளைகளை பார்த்தபடி ரஞ்சனா தயக்கத்துடன் சோஃபாவில் அமர, இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் சென்றான் பிரதாபன். சில நொடிகளிலேயே ஒரு ட்ரேயுடன் வெளியே வந்தவன், காஃபி எடுத்துக்கோங்க ரஞ்சனா என்று அவள் முன் நீட்ட பிள்ளைகளை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாலும் அவள் நினைவுகள் எல்லாம் எங்கோ இருந்திருக்க அவன் திடீரென்று குரல் கொடுக்கவும் பயந்து சட்டென்று பின்வாங்கினாள். ஹே கூல், நான் தான். என்ன ரஞ்சனா, காஃபி தானே கொடுத்தேன், அதுக்கே இவ்ளோ பயம் என்று மென்மையாக கேட்டான். சாரி, நான் கவனிக்கல என்று சொல்லி தன்னிச்சையாக காஃபி கப்பை எடுத்துக்கொண்டவளுக்கு அப்போதுதான் அவனே தனக்காக காஃபி போட்டு எடுத்து வந்திருக்கிறான் என்று உரைத்தது. நீங்க போட்டீங்களா சார்? எதுக்கு, நான் வீட்டில் போய் குடிச்சிருப்பேனே என்றவளை அழுத்தமாக பார்த்தவன், என் வீட்டுக்கு முதல் முறையா வந்திருக்கீங்க, அதுவும் என் மனைவியா, ஒரு கப் காஃபி கூட என்னால கொடுக்க முடியாதா என்று கேட்டான். மனைவியாக? ஆம், மனைவியாக. இனி அவளை அவனின் மனைவி என்றுதானே சொல்வார்கள். மனோகரனின் மனைவி என்ற அடையாளம் அழிந்து இனி பிரதாபனின் மனைவி என்று அடையாளம் காணப்படுவாள்.
நினைக்கும் போதே மனம் ஒவ்வாமையில் தவித்தது. அதை முகத்தில் காட்டி அவள் தன் முகத்தை சுளித்துவிட அது தவறாமல் அவனின் பார்வையிலும் பட்டது. ஆனாலும் தன் மனநிலையை காட்டிக்கொள்ளாமல் இருக்க முயற்சி செய்து, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் என்று முனகிக் கொண்டு காஃபியை அருந்த ஆரம்பித்தாள். எனக்கு விளையாடி கொண்டிருந்த ஹரிணி தலையை நிமிர்த்தி கேட்க, அம்மா நம்ம வீட்டில் போய் தரேன் என்றதும், எங்க பாப்ஸுக்கு இல்லாமலா என்றும் இருவரும் ஒரே நேரத்தில் சொல்ல ரஞ்சனா கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். பிரதாபனின் பார்வை தன் மீது படிந்து மீண்டது புரிய காஃபி குடிக்கும் பாவனையை காட்டினாள். உனக்கும் தம்பிக்கும் பால் இருக்கு, முதல்ல நீ குடி, தம்பிக்கு கொஞ்சமா ஆறினதும் கொடுக்கறேன் என்று ஹரிணிக்கு பால் கப்பை கொடுத்தான். விளையாடுவதை நிறுத்திவிட்டு அவள் வேகமாக பாலை அருந்த, பசிக்குதாடா பாப்ஸ், இவ்ளோ வேகமா குடிக்கிற என்று அவளின் தலையை கோதி பரிவுடன் கேட்டான். ம். அவள் பாலை குடித்துக்கொண்டே தலையை ஆட்ட, மத்தியானத்துக்கு சாப்பாடு வெளியில வாங்கணுமா ரஞ்சனா என்று மனைவியிடம் கேட்டான். திருமணம் முடிந்து காலை உணவாக ஒரு பெரிய ஹோட்டலில்தான் அனைவருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்திருந்தான். சாப்பிட்டு முடித்ததும் மற்றவர்கள் எல்லாம் அங்கிருந்தே கிளம்பி இருக்க இவர்கள் வீடு வந்திருந்தனர். இப்பொழுது மணி பனிரெண்டரை ஆகி இருக்கும். மதிய உணவு நேரம் நெருங்கி இருந்ததால் அவன் கேட்டான். இல்ல சார், லதாமா செஞ்சு வச்சிருப்பாங்க, அங்க போய் சாப்பிடலாம் என்றாள். அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு எங்க வீட்டில தான் விருந்து. காஞ்சனா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. லதாவையும் ஹெல்ப்புக்கு எங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் வரேன் என்றபடி உள்ளே வந்தார் ராமநாதன். ஆண்டிக்கு ஏன் அங்கிள் சிரமம்? ரஞ்சனா சொல்ல, அவளுக்கு ஒரு சிரமமும் இல்லை, அவளுக்கு உங்களுக்கு செய்யறதுல சந்தோஷம்தான். சாப்பாடு ரெடியானதும் கூப்பிடுறேன், பிள்ளைங்களை தூக்கிக்கிட்டு வந்துரு என்று சொல்லிவிட்டு ராமநாதன் உடனே கிளம்பிவிட்டார். அவர் சென்றதும் பரத்தை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு வெதுவெதுப்பான பாலை குடிக்க வைத்தான். நான் கொடுக்குறேன் சார் என்று ரஞ்சனா கேட்க, நீங்க ரிலாக்ஸா இருங்க ரஞ்சனா, நான் பாத்துக்கிறேன் என்று தானே பார்த்து கொண்டான். நீங்க காஃபியே குடிக்கலையே? அப்போதுதான் கவனித்தது போல ரஞ்சனா கேட்க, கிச்சன்ல இருக்கு, பிள்ளைங்க குடிச்சதும் நான் போய் எடுத்துக்கிறேன் என்றான். நான் நான் போய் எடுத்துட்டு வரேனே. அனைத்தையும் அவனே பார்க்க தான் சும்மா அமர்ந்திருப்பது போல் உறுத்த சோஃபாவை விட்டு எழுந்தாள். கிரைண்டர் பக்கத்துல ஒரு பிளாஸ்க் இருக்கும், அதுலதான் காஃபி இருக்கு என்று தயங்காமல் வேலை சொன்னான். தலையை அசைத்து சமையல் அறைக்கு சென்றவள் பிளாஸ்க் இருந்த இடத்தை அறிந்து அதன் பக்கத்திலேயே கவிழ்த்தி வைத்திருந்த காஃபி கப்பை எடுத்து அதில் காஃபியை ஊற்றினான். கை வேலை செய்து கொண்டிருந்தாலும் கண்கள் சமையல் அறையை சுற்றி ஒரு முறை வலம் வந்தன.
அதிகமான பொருட்கள் இல்லை என்றாலும் இருந்ததையும் அழகாக அடுக்கி வைத்திருந்தான். சமையல் மேடை சுத்தமாக இருந்தது. அவளே கூட இவ்வளவு நீட்டாக பொருட்களை வைத்திருக்க மாட்டாள். வேலைக்கு ஓட, பிள்ளைகளை பார்க்க என்று நேரமே இருக்காது. அவளின் வீட்டை விட அவனின் வீடு சுத்தமாக இருந்ததைக் கண்டு வியந்து கொண்டாள். இதற்கும் வேலையாள் என்று யாரையும் வைத்துக் கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் அவனேதான் செய்கிறான் என்று அறிவாள். அதே வியப்புடன் காஃபியை ஊற்றிக்கொண்டு ஹாலுக்கு வந்து அவனிடம் கொடுத்தாள். ஆ thanks என்று வாங்கிக் கொண்டவன் அவளின் கண்களில் தெரிந்த வியப்பை கண்டு கொண்டான். என்ன ரஞ்சனா? அது அது அங்க சுத்தமா என்று ஆரம்பித்த ரஞ்சனா சட்டென்று வாயை மூடிக்கொண்டாள். புரிந்து கொண்டவன் மென் புன்னகை புரிந்து, தனியா இருக்கும்போது நேரம் போகணும் இல்லையா எனக்கு, தொடச்சு கிளீன் பண்ணி சுத்தமா வச்சுப்பேன் என்றான். அவன் சிரித்துக்கொண்டே சொன்னாலும் அதற்குள் ஒளிந்திருந்த தனிமை அவளை சுட்டது. நமக்கு கீழும் உள்ளவர்கள் கோடி என்பது போல தனக்கு மட்டுமே இல்லை துன்பம் என்று புரிந்தது. அடுத்தவர்கள் கவலையை கேட்க ஆரம்பித்தால் தங்கள் கவலை மடுவாகிவிடும். அவளுக்காவது துணையாக இரண்டு குழந்தைகள். ஆனால் அவனுக்கு ஆனா இனி எனக்கு நேரம் பத்தாது. இந்த ரெண்டு குட்டீஸு உங்க கூட எல்லாம் எனக்கு பொழுது சீக்கிரம் போயிடும். அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே பிரதாபன் இனி அவனுக்கு அவர்கள்தான் குடும்பம் என்று சொல்ல, அந்த உண்மை இப்பொழுது அவளுக்கு இனித்ததா கசந்ததா என்றே தெரியவில்லை. பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாத்தி விடணும், நான் என் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறேன் என்று பேச்சை மாற்றியவள், ஹரிமா பரத் வாங்க போலாம் என்று பிள்ளைகளை அழைக்க உடனே எழுந்து கொண்ட ஹரிணி, டாடா அங்கிள் என்று கையை ஆட்டிவிட்டு அம்மாவின் கையை பிடித்து கொள்ள பரத் அன்னையை தூக்க சொன்னான். மகனை தூக்கிக் கொண்டு மகளின் கையை பிடித்துக்கொண்டு வாசல் நோக்கி சென்றவளை சோஃபாவில் தனியாக அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் பிரதாபன். சற்று முன் அவன் முகத்தில் இருந்த மென்மை சுத்தமாக தொலைந்து போயிருந்தது. ஒரு மணி நேரத்தில் அவர்களை சாப்பிட அழைக்க அங்கே வந்த ராமநாதன் பிரதாபன் மட்டும் தனியாக அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு, எங்க தம்பி அவங்கள காணோம் என கேட்டார். அங்கே என்பது போல் மூடியிருந்த எதிர் வீட்டு கதவை அவன் காட்ட, நீங்க மட்டும் தனியா ஏன் தம்பி உட்கார்ந்திருக்கீங்க, நீங்களும் அங்க போயிருக்கலாம்ல என்று கேட்டவருக்கு அவன் எந்த பதிலும் சொல்லவில்லை. முதலில் புரியாமல் பார்த்தவருக்கு பின் புரிந்துவிட்டது போலும். அவர் பார்வை பரிதாபமாக அவன் மீது படிந்தது. அந்த பார்வையை விரும்பாதவன், நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன் என்று எழுந்து அறைக்குள் சென்று விட்டான். ஒரு பெருமூச்சுடன் எதிர் வீட்டிற்கு சென்ற ராமநாதன் கதவை தட்டி ரஞ்சனா திறந்ததும், விருந்து ரெடி ஆயிடுச்சு, உன் புருஷன் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வாமா ரஞ்சனா, சாப்பிட போலாம் என்றார்.
இதோ வர அங்கிள், சாருக்கு சொல்லிட்டீங்க தானே என்று கேட்டுக்கொண்டே அவள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வெளியே வந்து கதவை பூட்ட, சொல்லிட்டம்மா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன்னு சொன்னாரு என்றார். சரி அங்கிள் என்றவள் பிள்ளைகளுடன் மின்தூக்கியை நோக்கி நடக்க, ரஞ்சனா என்று ஆட்சேபனையாக அழைத்தார். அங்கிள், உன் புருஷன் கூட வாமா, போ, போய் கூட்டிட்டு வா என்றார். நீங்க தான் சொல்லிட்டீங்களே அங்கிள், ட்ரெஸ் மாத்திட்டு சார் வருவாரு அவள் சொல்ல, நீ புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியான்னு தெரியலமா. உன் புருஷன் கதவை திறந்து வச்சுக்கிட்டு தனியா உட்காந்து உன் வீட்டு கதவை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்போவும் அவரை கூப்பிடாம வர்ற. உனக்கும் தம்பிக்கும் இன்னைக்குதான் கல்யாணம் ஆயிருக்கு, விருந்துக்கு உன் புருஷன் கூட சேர்ந்துதான் வரணும் என்று அவர் அழுத்தி சொல்ல, ஏன் அவர் இதற்கு முன் என் வீட்டிற்கு அவராக வரவில்லையா? இப்பொழுது அப்படி வரவேண்டியதுதானே என்று நினைத்தபடி பிரதாபனின் வீட்டிற்கு சென்றாள். இதற்கு முன் உதவி செய்ய அவனாக வந்ததற்கும் இன்று கணவன் என்ற உரிமையுடன் வருவதற்கும் வித்தியாசம் உண்டென்று மறந்து போனாளோ அவள்? கிளம்பிட்டீங்களா ரஞ்சனா, போலாமா என்று அவளை பார்த்ததும் கேட்டபடி வெளியே வந்தான் பிரதாபன். போலாம் சார். ஏய், நீங்களும் எங்க கூட வரீங்களா அங்கிள்? ஏய் ஜாலி என்று அவன் கையை பிடித்துக்கொண்டு துள்ளினாள் ஹரிணி. அவள் கையில் இப்பொழுது கட்டை பிரித்திருந்தனர். முழங்கையில் மட்டும் லேசாக எலும்பு துருத்தி கொண்டு தெரிந்தது. அதுவும் நாள்பட சரியாகிவிடும் என்று சொல்லி இருந்தனர். ஆமாண்டா பாப்ஸ், போலாமா என்று அவள் கையை பிடித்து வாசலை நோக்கி நடந்தான். ரஞ்சனா முன்னால் சென்று வாசலில் காத்திருக்க கதவை மூடிவிட்டு ராமநாதனின் பின்னால் குடும்பமாக சென்றனர். சாம்பார், கூட்டு, வடை, பாயசம் என்று காஞ்சனாவும் லதாவும் விருந்து தயார் செய்திருந்தனர். இன்னைக்கு அசைவம் வேண்டான்னு தான் வெஜ்ஜு செஞ்சேன், இன்னொரு நாள் அசைவ விருந்தே போட்டுடலாம் என்று சொல்லிக்கொண்டே பரிமாறினார் காஞ்சனா. இதே போதும் ஆண்டி என்று ரஞ்சனா சொல்ல, அசைவ விருந்து உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் நான் செஞ்சு கொடுக்கறேன் என்றான் பிரதாபன். அதானே, அடுத்து உங்க வீட்டுல விசேஷம் வருமே, அதுக்கு கண்டிப்பா எங்களுக்கு விருந்து வேணும் தம்பி என்று சிரித்துக்கொண்டே கேலியாக சொன்னார் ராமநாதன். ரஞ்சனா தலையை நிமிர்த்தவே இல்லை. பிள்ளைகளுக்கு ஊட்டி விடுவது போல குனிந்து கொண்டாள். நீங்க இப்போ இருக்கிற வீட என்ன பண்ண போறீங்க தம்பி? எதுவும் முடிவு பண்ணிருக்கீங்களா என்று ராமநாதன் கேட்க, எப்பவும் போல அது இருக்கட்டும், எனக்கு அதை காலி பண்ற எண்ணம் இல்லை என்றான் பிரதாபன். என்ன இது கேளுங்களேன் என்பது போல காஞ்சனா தன் கணவரை கேட்பது போல இருந்தது. ராமநாதனின் தயக்கமும் கண்ணில் பட்டது.
என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் கேளுங்க என்றான். இல்ல தம்பி, ரஞ்சனாவுக்கு சொந்த வீடு, அப்புறம் எதுக்கு நீங்க தனியா வாடகை வீட்டுல இருந்துகிட்டு? அதான் என் வீட்டுக்காரி கேக்குறா, புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே வீட்டுல இருக்கிறதானா முறை என்றார் ராமநாதன். தான் தனியாக வீட்டில் அமர்ந்திருந்ததை பார்த்துவிட்டு மனைவியுடன் சேர்ந்து மனிதர் இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தது புரிந்தது. அவனின் பார்வை ரஞ்சனாவின் பக்கம் திரும்பியது. அவள் குழந்தைகளுக்கு ஊட்டிவிட்டு கொண்டிருந்தாலும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள் என்று புரிந்து போனது. அவர்களுக்கான பதில் மட்டுமல்ல, அவனுக்காகவும் இப்பொழுது அவள்தான் பேச வேண்டும். திருமணம் முடிந்து வந்த நேராக அவனின் வீட்டிற்கு பிரதாபன் தான் அழைத்து சென்றான். ரஞ்சனா இதுவரை அவளின் வீட்டிற்குள் அவனை அழைக்கவில்லை. அவள் அழைக்காமல் செல்லவும் அவனுக்கு விருப்பமில்லை. அவள் இப்பொழுதும் பதில் சொல்லாமல் இருக்க, இப்போதைக்கு இப்படியே இருக்கட்டும் என்று முடித்து கொண்டான். அதன் பிறகு சாப்பாட்டு நேரம் அமைதியாக சென்றது. விருந்து முடிந்ததும் லதாவிற்கு விடுமுறை கொடுத்து வீட்டிற்கு செல்ல சொல்லிவிட்டு பிள்ளைகளுடன் தன் வீட்டிற்கு திரும்பினாள் ரஞ்சனா. அவர்களுடன் வந்த பிரதாபன் தன் வீட்டு பக்கம் செல்ல, சார் என்று தடுத்து நிறுத்தினாள். அவன் நின்று கேள்வியுடன் பார்க்க, நீங்க எப்பவும் போல இங்க வந்திருக்கலாமே, இதுக்கு முன்னாடி நீங்க வந்த வீடு தானே என்று கேட்டாள். இதுக்கு முன்னாடி நான் வந்ததுக்கும் இப்ப நான் வரப்போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு ரஞ்சனா என்றான் அழுத்தமாக. பதில் சொல்ல முடியாமல் ஒரு நொடி மௌனமாக நின்றாள் ரஞ்சனா. அவன் பிள்ளைகளுடன் இருக்கத்தானே இந்த திருமணம். இதற்கு மேல் தயங்கி என்ன ஆகப் போகிறது என்று நினைத்தவள், உள்ள வாங்க சார் என்று தன் வீட்டின் கதவை திறந்துவிட்டு அவனை அழைத்தாள் ரஞ்சனா. அதுவரை அவனுள் இருந்த இறுக்கம் மறைந்து உதட்டினோரம் மலர்ந்த புன்னகையுடன் மனைவியின் வீட்டிற்குள் நுழைந்தான் பிரதாபன்.